இன்றைக்கி எங்களுக்காக மீனை பிடிச்சி நாங்களே வறுத்து சாப்பிட்லான்னு பிளானில் இருக்கோம். பாருங்கள்,
சாப்பிட போகிறோம், பார்த்துங்க.
நல்ல ஒரு சரியான சைஸ்.
ஏய் கிட்ட போகாதே, மீன் நிறைய இருக்கு.
சாந்து தான் க்ளீன் பண்ணுவா சாந்து.
இதாங்க
ஏரியா நல்ல ஏரியாடா.
இன்னும் மாவுல குச்சி விட்டாட்டுறான்.
ஏதோ புழுகுல மாட்டிக்க படிச்சுட்டாருல.
ஆ
உழுகுல
பார்த்தீங்கன்னா மீன் ஆக ஆரம்பிச்சிட்டோம். அடித்து உடனே கத்தியில் கொல்றான் பாருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோரும் பசி எடுத்துடுச்சு. சரி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் எல்லாம் ஆஞ்சி வறுத்து சாப்பிட்லான்னு முடிவு பண்ணிட்டோம். அரசங்கள் தான் கரெக்டாக இருக்கும். அடி மண்டை ஒட்டே அடி ஃப்ராக் அடிப்பியா, பொம்மை தவளை அடிப்பியா, அட்ரா. ஓகே ஓகே, போதும் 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 போதும். சுத்துச்சுடா மீன் சுத்துச்சு. ஓகே. ம் இல்லை பார்த்தீங்கன்னா மீன் ஆஞ்சிட்டே இருக்கும்போது இன்னொரு மீன் ஊக்கா இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு மீடியம் சைஸு. இதே நம்ம ஆஞ்சி வானலில் போட்டுற வேண்டியதான். போடு போடு, இதே ஆஞ்சிட வேண்டியதான் போடு. நீ மசாலா தடவி நெளிகிறாங்கப்பா. இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷம் இருங்க, உங்களை முடிச்சு விட்டுறோம். பாருங்கள், அடுப்பு மூட்டை ரெடி பண்ணியாச்சு. தலைவர் தான் ரெடி பண்ணுறாரு.
பத்தியா சின்ன கல்ல எடுத்துடா ஒன்று. இது ரொம்ப உயரமாக இருக்கு, செட் ஆகாது.
அடுப்பு மூட்டையாச்சு. இந்த சின்ன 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 குச்சிலாம் சின்ன குச்சிலாம் போடணும். சின்ன குச்சி சின்ன குச்சி போடு,
இது இது பண்ணு, மசாலா போட்டு வந்துடுறேன்.
சின்ன குச்சியை போடு.
அரை அரை அங்கே போயிட்டு கழுவிட்டு எடுத்துடலாம். நீ பெஸ்ட் வெட்டுறா.
பார்த்தீங்கன்னா மீன் எண்ணெய் கடாயில் போட்டாச்சு. பாருங்கள், மீன் வந்துட்டுருக்கு.
குச்சியா போய் ஏற்று குச்சியை போடுறாங்க இதில்.
கழுவிச்சா அது இன்னும் கொஞ்சம் நல்லா மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்று. போட்டுரு போட்டுரு போட்டுரு. கழுவிட்டுல எடுத்து போடு. இது ஒரு வானல் மட்டும் கிடச்சிருச்சு, எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
மிளகாத்தூள் போய் பேசினா மிளகாத்தூள் தானே.
சாந்த அந்த தனி மிளகாத்தூள் எடுத்துட்டு வா.
போடு, அப்படியே போடு. இதுல போடு, இதுல போடு, இதுல போடு,
ஏன்னு சொல்றேன்னா சரியா சாப்பிட்டான்னு இது.
ம்
இது போடு.
இதை முன்ன கலக்கணாங்க.
ஏ தலை
நல்லா நல்லா கலடாக வெட்டு.
உப்பு இல்லடா.
உள்ளத்துக்கு விடுறதாம்மா.
ரை நல்லா கலக்கு. இருந்துச்சுங்க, டேஸ்ட் பண்ணோம்.
ஒரு இலை எடுத்துடா. லாஸ்ட் பேர்லாம் சொல்லு.
ஆ, மீன் மேலே ஊற்றணும்.
மாஸ்டர் இப்போ எண்ணெய் ஊற்றுறாரு. நல்லா நறுக்குன்னு ஒரு நாலு பீஸு, பெரிய மீன் சைஸு.
நடு பீஸ் எனக்கு
பாருங்கள், இப்போயே பார்த்தீங்கன்னா நடு பீஸ் அவனுக்குன்ட்டு ஆர்டர் போட்டான்.
எனக்கு எனக்கு தலைக்கு பக்கத்துலேயே ஒரு பீஸு.
அவன் ஒருத்தன் நாக்கு கேட்க வரலன்னு என்ன பார்த்ததா. மாஸ்டர் உனக்கு
அப்படி சுத்து.
எனக்கு தலை பீஸ்பா.
அப்படி தலை.
எடுத்து போடுறா, எடுத்து போடுறா.
இவன் தான் ஆன் பண்ணாமல் பேசுவா. நாங்கள்
பார்த்து பார்த்து இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான்.
என்ன என்ன ஏய், எடுக்க போட முடியாது முட்டை.
அப்படியே வை, வை. முறையான பீஸுங்க சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம். சூப்பர்.
ம் வாடா வாடா சொல்லு. எரி நான் பண்ண.
ஏய், சாப்பிட்ற நீ ஒரு பீஸ் வச்சு சாப்பிட ஏதாவது ஒன்று.
ஆ சரிடா.
ஆ, அது சொல்லிச்சு, அது செஞ்சு சாப்பிடு.
சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்குங்களா?
அது சின்ன.
Super, okay.